Hello friends, welcome to our தொடும் தூரம் சேனல். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது அறிவு வினாவிடைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வினா 1. இந்தியா விண்வெளி யுகத்திற்குள் நுழைந்ததற்கு காரணமானவர்? சரியான விடை ஏபிஜே அப்துல் கலாம். வினா 2. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு? சரியான விடை 1919. வினா 3. ஆஸ்கார் பரிசு பெற்ற முதல் இந்தியர்? சரியான விடை சத்யஜித் ரே. வினா 4. பூமி ஏறத்தாழ கோள வடிவமானது என்று முதன்முதலில் கூறியவர்? சரியான விடை தாலமி. வினா 5. குஜராத் மாநிலத்தின் தலைநகரம்?
சரியான விடை காந்திநகர்.
வினா 6. இந்தியாவின் தேசிய வருமானத்தில் முக்கிய பங்கு வகிப்பது? சரியான விடை வேளாண்மை. வினா 7. இந்தியாவில் காடுகளின் நிலப்பரப்பு? சரியான விடை 23%. வினா 8. இந்தியாவின் மிகப்பெரிய நதி எது?
சரியான விடை கங்கை.
வினா 9. இந்தியாவில் இரும்பு பாலம் முதன்முதலில் எங்கு அமைக்கப்பட்டது?
சரியான விடை லக்னோ. வினா 10. ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்?
சரியான விடை பிடி உஷா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கான கேள்வி. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you friends. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பபாய்.